ஹாய், தீபாவளி ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா? அதனால ஸ்வீட் செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்னைக்கு வந்து நம்ம மோதிச்சார் லட்டு தான் செய்யறோம். நான் வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டு கப் வந்து மாவு எடுத்திருக்கேன். எந்த கப்ல அளக்குறீங்களோ அதே கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணுங்க. இதுல வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப கெட்டியாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாவும் இருக்கக்கூடாது. மீடியம் ஸ்டேஜ்ல தோசை மாவு பதத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம வந்து மாவு ரெடி பண்றப்பயே நம்ம கடாயில வந்து கொஞ்ச நேரம் எண்ணெய் ஊத்தி சூடு பண்ணிக்கலாம். லைட்டா வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு பாருங்க, நல்லா இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ இதை நம்ம நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் பாருங்க, நல்லா சூடேறிடுச்சு. இப்போ நம்ம கரண்டியில மொண்டு சேஃப்லாம் தேவையில்ல, அப்படியே ஊத்திக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் ஊத்தி நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரியே எல்லாத்தையும் நல்லா பொரிச்சு எடுத்து ஆற வச்சு ஒரு மிக்சி ஜார்ல பல்ஸ் மோட்ல அரைச்சு எடுத்துக்கோங்க. இப்ப நம்ம வந்து சக்கரை பாவு காய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இன்னைக்கு வந்து நம்ம ரெண்டு கப் மாவு எடுத்திருக்கோம். அதே மாதிரி ரெண்டு கப் சுகர் எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் சர்க்கரைக்கு வந்து ஒன்றரை கப் வந்து தண்ணி சேர்த்து பாவை வந்து நல்லா ஒரு பதத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாகு பாருங்க, நல்லா கொதிச்சு ரெடி ஆயிட்டு இருக்கு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம கொஞ்ச நேரம் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கொஞ்ச நேரம் அப்படியே ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்க, நம்ம மிக்சியில போட்டு நல்லா பூந்தி இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப நம்ம பாகுல போட்டு இதை செய்யலாம். இப்ப இந்த பூந்தி வந்து இந்த பாகுல எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் இதுலயே உங்களுக்கு தேவையான அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்ச நேரம் பாதாம் கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு இதை நல்லா ஒரு அஞ்சுல இருந்து ஒரு ஆறு ஏழு நிமிஷம் நல்லா வந்து இதுலயே வேக விடுங்க. பாருங்க, கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்து சரியாயிருச்சு. இப்ப இதை நம்ம நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்மளும் வந்து லட்டு செஞ்சுட்டோம். நீங்களும் உடனே கண்டிப்பா போய் செய்யுங்க. ரொம்ப ஈஸி, சீக்கிரமா செஞ்சிடலாம். அவ்வளவுதாங்க, மோதிச்சார் லட்டு ரெடி. பாய்.